அன்பர்களுக்கு வணக்கம். கோவிலுக்குச் செல்லும்போது குளித்துவிட்டுத்தான் செல்ல வேண்டுமா, இல்லை அகத்தூய்மை இருந்தால் நாம் இறைவனை தரிசிக்க முடியுமா என்பதை ஒரு சித்தரின் வரலாற்றை கூறி அறியப் போகிறோம். அதன்படி உரோம ரிஷி தமிழ் சித்தர் மரபில் மிக உயர்ந்த இடம் பெற்ற ஒரு மகத்தான ஆன்மீகப் பெருமகனாவார். மனித வாழ்வின் எல்லைகளைத் தாண்டிய துறவுத்தன்மையும் ஆன்மீக ஆழமும் எவ்வாறு ஒருவரை காலத்தைக் கடக்கும் நிலைக்கு உயர்த்துகின்றன என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அவரது வாழ்க்கை அமைந்துள்ளது. அவர் அஷ்டமா சித்திகள் என அழைக்கப்படும் எட்டு வகையான அதீத சக்திகளை பெற்ற பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இந்த அஷ்டமா சித்திகள் மனித உடல், மனம் மற்றும் இயற்கையை மீறும் சக்திகளை குறிக்கும் ஆன்மீக நிலைகளாகும். உரோம ரிஷி மிகப் புகழ்பெற்ற புசுண்ட மாமுனிவரின் சீடராக விளங்கினார். அவரது உடல் முழுவதும் ரோமம் நிறைந்திருந்ததால் மக்கள் அன்பும் வியப்பும் கலந்த மரியாதையுடன் அவரை ரோமமுனி அல்லது ரோம ரிஷி என்று அழைத்தனர். இந்த பெயர் அவரது வெளிப்புற தோற்றத்தை மட்டுமல்ல, அவரது தவத்தின் தீவிரத்தையும் நீண்ட காலம் தொடர்ந்த ஆன்மீக சாதனையையும் குறிக்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. சித்தர் மரபில் உரோமரிஷியின் ஆயுள் சாதாரண மனித அளவுகளால் அளவிட முடியாத அளவுக்கு நீண்டது என நம்பப்படுகிறது. ஒரு பிரம்மா இறக்கும் போதெல்லாம் அவரது உடலிலிருந்து ஒரு மயிர் உதிரும் என்றும், இவ்வாறு மூன்றரை கோடி பிரம்மாக்கள் மறைந்த பின்னரே உரோமரிஷியின் ஆயுள் முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த கருத்து அவர் தனிப்பட்ட கால எல்லையைத் தாண்டி பிரபஞ்சத்தின் சுழற்சியோடு இணைந்து வாழ்ந்த ஒரு ஞானி என்பதை சாட்சகமாக எடுத்துரைக்கிறது. மேலும் ஒரு உரோம முனி மறைந்தால் அஷ்டகோண முனிவர் குழுவில் ஒரு கோணம் நேராகும் என்ற ஆன்மீக நம்பிக்கையும் வழக்கில் உள்ளது. இதன் மூலம் சித்தர்கள் ஒருவருடன் ஒருவர் ஆன்மீக ரீதியாக இணைந்துள்ளனர் என்ற கருத்து வலியுறுத்தப்படுகிறது. உரோம ரிஷி கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள கூந்தலூர் என்ற இடத்தில் தங்கி தீவிரமான தவம் செய்து வந்தார். அவரது தவ வலிமை அளவிட முடியாததாக கூறப்படுகிறது. அந்த ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடாக அவர் தமது தாடி வழியாக பொன்னை உருவாக்கி அதை ஏழை எளிய மக்களுக்கு தானமாக வழங்கினார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இதனால் மக்கள் அவரை ஒரு மகா சித்தராகவும் கருணையின் உருவாகவும் மதித்தனர். ஆனால் ஒரு காலத்தில் அந்த பொன் வருவது திடீரென நின்றுவிட்டது. இதை அவர் ஒரு ஆன்மீக சோதனையாக கருதி பொருளால் தன்னை மதிப்பிடக்கூடாது என்ற உணர்வுடன் அந்த தாடியே தேவையில்லை என்று எண்ணி உடனே அதை அகற்றினார். இந்தச் செயல் அவர் எவ்வளவு உயர்ந்த துறவுத்தன்மையையும் பொருளாசையற்ற மனநிலையையும் கொண்டவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஒரு சமயம் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் உரோம ரிஷி நீராண்டாமல் கோவிலுக்குச் சென்றார். புறத்தூய்மை இல்லை என்ற காரணத்தால் விநாயகரும் முருகனும் அவரை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்று புராணக் கதைகள் கூறுகின்றன. இதனால் மனம் வருந்திய அவர் கோவிலின் கோபுர வாயிலிலேயே நின்று தியானத்தில் ஈடுபட்டார். அப்போது புறத்தூய்மையை விட அகத்தூய்மையே மேலானது என்பதை உலகிற்கு உணர்த்தும் வகையில் இறைவன் அவருக்கு கோவிலுக்கு வெளியேயே தரிசனமளித்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு மனிதனின் மனத்தூய்மை, எண்ணத் தூய்மை மற்றும் ஆன்மீக நேர்மை ஆகியவை வெளிப்புறச் சடங்குகளை விட மேலானவை என்ற ஆழ்ந்த உண்மையை எடுத்துரைக்கிறது.
உரோமரிஷி ஒரு மகா சித்தர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞரும் ஆவார். அவர் பாடிய பாடல்கள் ஆழ்ந்த தத்துவ கருத்துக்களையும் அழகிய உவமை நயங்களையும் ஒரே சொல்லில் பல அர்த்தங்களைச் சொல்வதான சிலேடை நடையையும் கொண்டவை. சித்தர் இலக்கியத்தில் அவரது பாடல்கள் தனிச்சிறப்பான இடம் பெற்றுள்ளன மற்றும் ஆன்மீக தேடலில் ஈடுபடுவோருக்கு வழிகாட்டியாக விளங்குகின்றன. மொத்தத்தில் உரோமரிஷியின் வாழ்க்கை துறவுத்தன்மை, அகத்தூய்மை, கருணை, பொருளாசை இல்லாத நிலை மற்றும் ஆன்மீக உயர்வு ஆகிய அனைத்தையும் ஒருங்கே வெளிப்படுத்தும் ஒரு அரிய ஆன்மீக வரலாறு ஆகும். அவர் தமிழ் சித்தர் மரபில் என்றும் நினைவுகூரப்படும் ஒரு மகத்தான ஞானியாகவும் மனிதனை உள்ளார்ந்த தூய்மையின் வழியே உயர்த்தும் ஒரு ஆன்மீகச் சான்றோராகவும் விளங்குகிறார். நன்றி. ஓம் நமசிவாய.